அயோத்தியா நகரத்துல எல்லாருமே ராமனை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க போனாலும் காது குளிர ராமனை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு கூட முகவுரை சொல்லும் போது ஒரு பிரபு சொன்னாரு, அமிர்து மாதிரி காதுல ஊத்துணுமா. பாகவதத்துல சொல்லுது, பிபத பாகவதம் ரசமாலயம். காதை திறந்துட்டு அதுக்குள்ள மேங்கோ ஜூஸை ஊத்தணும். இந்த மேங்கோ ஜூஸ், இந்த மாம்பழச்சாறின் தனித்தன்மை என்னன்னா, இந்த மாம்பழத்துக்கு மேல தோலும் கிடையாது, உள்ள விதையும் கிடையாது. அப்படியே மரத்துல மாம்பழம் தொங்கும், மேல தோலும் இருக்காது, உள்ள என்ன இருக்காது, விதையும் இருக்காது. அதிலிருந்து அந்த தேன் அப்படி சொட்டி சொட்டி வந்துகிட்டே இருக்கும். பக்தர்கள் வந்து நேரம் போகிறதே தெரியாம அதை பருகுவாங்களாம். அந்த அளவுக்கு பாகவதம் ரசமாலயம், அந்த அளவுக்கு ஆனந்தமாக கோசல நாட்டில் இருந்த நகரவாசிகள் அனைத்து பேருமே ராமனை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய மற்ற அலுவல்களையே மறந்துட்டாங்களா. இன்னது செய்யணும், அது செய்யணும், காலையில் இது பண்ணணும், எல்லாத்தையுமே மறந்து ராமனை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போனது தெரியல, இரவு பகல் மாறினது தெரியல, 6 காலங்களும் மாறினது தெரியல. அப்படியே 15-16 வருடங்களாச்சு. அந்த குழந்தைகளும் அப்படியே யௌவனமா அப்படியே வாலிபர்களா வளர்றாங்க. ஆனா வளர்ந்தாலுமே யாருக்குமே அவங்கள பத்தின பேச்சுவார்த்தை மட்டும் நிக்கவே இல்லை. அந்த 16 வருடம் எப்படி போச்சுன்னே கோசல நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இனிமையாக போச்சு 16 வருடங்கள். மெதுவா தசரத சக்கரவர்த்தியும் யோசிக்க ஆரம்பிச்சார், என் புதல்வர்களுக்கு இனி திருமணம் செய்யணும், இனி அரசாட்சி அவங்க கையில கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் மெதுவா யோசிக்க ஆரம்பிச்சார் அந்த காலகட்டத்துல. ஆனா அதுக்கு முன்னதாகவே அயோத்தியாவாசிகள் எல்லாம் ராமனை சக்கரவர்த்தியாக மனதளவில் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஒரு சம்பிரதாயம் நடக்கல. ஆனா மனசுல எல்லாருமே ராமர் தான். தசரத மகாராஜா சக்கரவர்த்தியா இருந்தா கூட பிரஜைகள் எல்லாம் யாரை அரசரா நினைச்சாங்க? ராமனை. அதுக்கு முன்னதாகவே அவங்க மனதளவுல ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா ராமனுக்கு எதிரி அப்படிங்கிறதே கிடையாது. அஜாத்த சத்ரு, உண்மையான ஒரு ஆன்மீகவாதிக்கு எதிரியே கிடையாது. எல்லாருமே அவருக்கு உற்றார் உறவினர்கள் தான். நமக்கு எவ்வளவு பேருக்கு எதிரிகள் இருக்காங்க? யாருக்குமே இல்லையா? எவ்வளோ பேர் நம்மளை பத்தி ரொம்ப தப்பா நினைப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு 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 சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம் மனசுல, என்னை பத்தி எல்லாரும் தப்பா நினைப்பாங்களா, நல்லதா நினைப்பாங்களா? நல்லதா நினைக்கிறவங்கள் அதிகமா, தப்பா நினைக்கிறவங்கள் அதிகமா? இது ஒரு சின்ன கேள்வி. உங்களை பத்தி நல்லதா நினைக்கிறவர்கள் அதிகம் அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூங்கப்பாங்களா?
என்ன 2-3 கை தான் வருது. என்னை பத்தி எல்லாரும் கண்டிப்பா தப்பா தான் நினைப்பாங்க. அந்த கை மேல வரட்டும் பாருங்க, எல்லாமே மேல வந்துருச்சு. ஆனா ராமனுக்கு எதிரிங்கிறதே கிடையாதாம். ஒரு மனிதர் கூட அவருக்கு எதிரி கிடையாதாம். அனைத்து சின்ன குழந்தைகள், மழலைகள் முதல் பெரிய பிராமணர்கள், பண்டிதர்கள், புரோகிதர்கள் வர அவர்கள் உயிருக்கும் மேலாக ராமனை நேசித்தார்கள். அவங்க நாக்கிலிருந்து ராமனின் நாமத்தை தவிர வேற சத்தமே வராது. அந்த அளவுக்கு. அதாவது அயோத்தியா நகர வீதியில ஒரு துணிக்கடைக்காரர் இருக்காருன்னா, அவர் துணி யாராவது கேட்க வந்தா, அந்த கடையில வியாபாரம் செய்வதற்காக யாராவது வந்தா அவங்க கிட்ட துணியை பத்தி பேச மாட்டார், ராமனை பத்தி பேசிக்கிட்டு இருப்பார். எவ்வளவு விலை? ராமா அப்படின்றவார். நல்லா நல்லா துணியா கொடுங்க ராமா அப்படின்றவார். அப்ப இப்படி ராமா ராமானே சொல்றதுனால பேரம் பேச மாட்டாங்க, கேட்கிற காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் எங்க எல்லாம் இறைவனின் திருநாமம் இருக்குதோ அங்க வேற ஒண்ணுமே தேவையில்லை. நேத்தைக்கு ஆழ்வார்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் நம்ம நேத்தைக்கு இங்க சொன்னோம். பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவெனும் நாமம். பெற்ற தாய் கூட தன் மகனுக்கு தீங்கு விளைவிப்பாளானால் நாராயணனின் நாமம் ஒரு பொழுதும் தீங்கு விளைவிக்காது. ராமனும் அந்த மாதிரிதான். சின்ன ஒரு சேவை செய்தால் கூட அந்த சேவை செய்தவங்களை வந்து ரொம்ப பெருசா புகழ்ந்து சொல்லுவாராம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட விடுறதில்லை. அந்த அரசவையில, அந்த அரண்மனையில சின்ன சேவை செய்யக்கூடிய ஒரு சிப்பாய் காவல்காரனை பார்த்தா கூட சிரிச்சுக்கிட்டு அவனுடைய நலம் விசாரித்து சின்ன சின்ன சேவைகளை கூட, பிரியமானவர் வெறுப்பானவர் என்ற வித்தியாசமே இல்லாமல் அத்தனை பேரையும் நேசித்தார் ராமன். எல்லாவரின் இதயக்கனியாக மாறினார் ராமச்சந்திரன். சீதாராம் லக்ஷ்மண் ஹனுமான் கி. ஒரு சின்ன இந்த ராமராவண யுத்தத்தின் போது அந்த பாலம் கட்டுனாங்க பாருங்க, இந்த என்னது இந்த பாம்பன் பாலத்து மாதிரி சேத்து பந்தனம் இல்லையா, அந்த தனுஷ்கோட்டியிலிருந்து லங்கை வர பாலம் கட்டினாங்க. இப்ப கூட விஞ்ஞானிகள் எல்லாம் அதை புகைப்படமா எடுத்துட்டு அந்த பாலம் இருக்குன்னு சொல்றாங்க. அரசியல்வாதிகள் இல்லைங்கிறாங்க. அது இருக்கோ இல்லையா, ஆனா ராமாயணத்தை பொறுத்தவரை அந்த பாலம் இருக்கு, உண்மைதான். ராமேஸ்வரத்துல மட்டும்தான் நம்ம போனா மிதக்கக்கூடிய பாறைகளை பார்க்க முடியும், அந்த கல்லுகளை பார்க்க முடியும். அப்ப சின்ன சின்ன உயிரினங்கள்லாம், பறவைகள், குரங்குகள், கரடிகள், அணில் எல்லாருமே அவங்களுக்கு முடிஞ்ச மாதிரி சின்ன சின்ன கல்லை புறக்கிட்டு வந்து அந்த கடல்ல போட்டாங்க, எல்லாம் அவங்க சைஸுக்கு. இதுக்கு நடுவுல ஒரு அணில் குட்டி வேற, ஸ்குரில், அது கூட ஒரு குட்டி கல்லை உருட்டிட்டு வந்து அப்படி போட்டுட்டு இருந்ததான், சின்ன சின்ன கல்லு. ஹனுமான் வந்து பெரிய மலைகளை தூக்கிட்டு வந்து அப்படி தண்ணிக்குள்ள போடுறாரு, அப்படியே அப்படி போடுறாரு. அணில் என்ன பண்ணுது, சின்னதா ஒரு கல் அது இடையில உருட்டிட்டு போகும் அப்படி. அப்ப ஹனுமான் வந்து அவர் தன்னுடைய பாதம் கால் வைக்க போகும்போது அணில் இதுக்கு நடுவில் ஓடும்.
அந்த பக்கம் கால் வைக்க போனா அடுத்து அந்த சைடு அணில் ஓடும். ஹனுமானுக்கு கோபமா வந்துருச்சு, நடக்க கூட முடியாம அப்படியே நடுவில் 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 அணில் ஓடிட்டு இருக்கு. அப்படியே அந்த அணில வாலை பிடிச்சு தூக்குனார் ஹனுமான். தூக்கி வீசிட்டார். அப்படியே அது போய் விழுந்துருச்சு. மறுபடியும் அதை உள்ள ஓடி வந்தது. மறுபடியும் வந்து கல்லை உருட்டிக்கிட்டே இருந்தது. ரெண்டாவது முறையும் ஹனுமான் அந்த அணிலை பிடிச்சு தூக்கி வீசிட்டார். உடனே அணிலுக்கு பயங்கரமான சினம் வந்தது, கோபம் வந்தது. நேர பிரபு கிட்ட போயிட்டு, பிரபு எனக்கு ஒரு புகார் இருக்கு. உடனே கேட்டார் பிரபு, அந்த அணிலை பார்த்த உடனே அந்த அளவுக்கு பிரேமையாம் அன்பாம், அதை எடுத்து கையில வச்சு தடவிக்கிட்டே, உனக்கு என்னப்பா புகார்? உங்களுடைய சேவையை நான் செஞ்சிட்டு இருக்கேன், இந்த சேவையை இடைஞ்சல் பண்றதுக்காக நீங்க யாருக்காவது அதிகாரம் கொடுத்திருக்கீங்களா? கண்டிப்பா கிடையாது. இந்த பூ உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிரினங்களுக்கும் என்னுடைய சேவையை செய்யலாம், நீ தைரியமா செய் அப்படின்னார் ராமர். அப்படின்னா நான் செய்யற சேவையை அவரை இடைஞ்சல் பண்றார். யார் இடைஞ்சல் பண்றாரு? ஹனுமான். ஹனுமான் இடைஞ்சல். ஆமா, அப்புறம் என்ன தூக்கி தூக்கி வீசுறார். சரி கூட்டிக்கிட்டு வா அப்படின்னார். உடனே ஹனுமான கூட்டி பிரபு கேட்டார், என்னப்பா ஹனுமான், நீ அணிலனுடைய சேவையை இடைஞ்சல் பண்ணுனியா? ஹனுமான் சொன்னார், ஆமா. அப்படியா? அணில் கிட்ட கேட்டார், இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? குரங்குக்கு வந்து வால்ல தான் அகங்காரம். இந்த குரங்கோட வால் எவ்வளவு நீளமா இருக்குமோ அந்த அளவுக்கு அகங்காரமா இருக்குமா குரங்குக்கு. அதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப இந்த குரங்குகளுக்கு வாலுல தான் அவங்களுடைய சௌரியம், அவங்களுடைய அகங்காரம். அதனால அந்த குரங்குனுடைய வாலை பிடிச்சு இழுத்து வச்சு ஒரு மிதி கொடுங்க அப்படின்னு அணில் சொல்லுச்சு. உடனே ராமச்சந்திர பிரபுவும் குரங்கோட வாலை இழுத்து, ஹனுமானுடைய வாலை இழுத்து வச்சு ஒரே மிதி போயிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா திரும்பி. இந்த தடவை என்னாச்சு, அணில் தனியான ஒரு வழியில வந்து கல்லை எடுத்துக்கிட்டு போகுது, ஹனுமான் வேற வழியில போயிட்டு இருக்கார். ரெண்டு பேரும் தனித்தனி வழியில போறாங்க. ஆனா இப்பொழுது என்ன செய்தார் ஹனுமான், அவருடைய பாதையை விட்டுட்டு அணிலோட பாதையில வந்து மறுபடியும் வாலை பிடிச்சு தூக்கி டொய் வீசிட்டார். அணில் கேட்டது, இப்ப என்னையே வீச, நான் உன் வழியில வரல, உங்க வழியில நான் வரல, நான் தனியா போயிட்டு இருக்கேன், இப்பயே என்ன தூக்கி வீசுறீங்க? இப்ப ஹனுமான் சொன்னார், நீ போய் பிரபு கிட்ட ஒரு தடவை கூட புகார் சொல், நான் உன் சேவையை இடைஞ்சல் பண்ணுனேன்னு போய் புகார் சொல்லு. ராமன் என்ன கூப்பிட்டு எம்பால ஒரு தடவை கூட மிதிப்பாரே, அவருடைய திருப்பாதம் என் மேல் ஒரு தடவை கூட விழுகுமே, இதில் பரம் பாக்கியம் நான் என்ன செய்ய கண்டேன் அப்படின்னு ஹனுமான் சொல்லிச்சான். பிரபுவோட கால்ல மிதி வாங்கறக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா. இந்த மாதிரி எல்லா உயிரினங்களும் எல்லா உயிரினங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா விருப்பு வெறுப்பில்லாமல் அனைவரும் ஒரே மனதாக ராமச்சந்திர பிரபுவை அன்பால் நேசித்தார்கள். சீதாராம் லக்ஷ்மண ஹனுமான் கி. அப்படி 10-16 வருடம் சென்றது. ஒரு நாளைக்கு தேஜஸ்வியான ஆயிரம் ஆயிரம் சூரியனின் பிரகாசத்துக்கு நிகரான தேஜஸோட விஸ்வாமித்ர முனிவர் ஒரு நாளைக்கு கோசல நாட்டுல எழுந்தழுனார். அவர் வந்தார். அந்த காவல்காரங்கெல்லாம் விஸ்வாமித்திரரை பார்த்த உடனே அதிசயமா அப்படியே நின்னுட்டாங்க. ஏன்னா அவர் முகத்துல அந்த அளவுக்கு தேஜஸாம் விஸ்வாமித்ர முனிவருடைய முகத்துல. உடனே உள்ள ஓடி போய் சொன்னாங்க, முனிவர் வந்திருக்கார், பயங்கர அவர் முகத்தை பார்த்தா சூரியனை பார்த்த மாதிரி இருக்கு. உடனே தசரத மகாராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா, சரி கதை அங்க இருக்கட்டும், நேத்திக்கு எல்லாரும் ஜெபம் பண்ணீங்களா? எவ்வளோ பேர் ஜெபம் பண்ணீங்க நேத்திக்கு? 108 முறை. பரவாயில்லையே. எவ்வளோ பேர் மறந்துட்டீங்க? நிறைய பேர் மறந்துட்டீங்க. Very good, thank you. நாளைக்கு மறக்காம பண்ணணும். ரைட். சரி, கதை எங்க நிறுத்தின? விஸ்வாமித்ரர் வந்து அயோத்தியா நாட்டுல தசரத சக்கரவர்த்தியினுடைய அரண்மனை கதவு கிட்ட காத்துக்கிட்டு இருக்கார். உடனே உள்ள போய் சொன்னாங்க, தசரத சக்கரவர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம், விஸ்வாமித்ரர் வந்திருக்காரே, இது மாதிரி பெரிய பெரிய மகான்கள் வர்றது ரொம்ப அபூர்வமான விஷயம். சாதாரணமாக இந்த மாதிரி உயர்ந்த மகான்களை பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெரிய மகாத்மாக்களை பார்க்கறது, அவங்க முன்னாடி தலை வணங்குறது, அவங்க பாதத்தை கழுகி அவங்கள வீட்டுல கூப்பிட்டு உபசாரம் பண்றது, இதெல்லாம் பண்ணுனா அந்த மகான்கள் அவங்க அனுபவிக்கிற ஆன்மீகத்தை வந்து நமக்கு தருவாங்களாம். அதாவது ஒரு மனிதன் நேத்தைக்கு சொன்ன 3 விஷயம், அந்த 3 விஷயத்துல தான் அந்த உயர்ந்த பாக்கியம் கீழே வருது. ஒரு மனிதனுடைய கர்மவினை இனி ஒரு மனிதனுக்கு பகர்ந்து போறது இந்த 3 விஷயத்துல தான். ஞாபகம் இருக்கா எதெல்லாம்னு? சுத்தம் ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க. பரவாயில்லையே, எல்லாம் நோட்ஸ் எழுதி வச்சிருப்பாங்களோ. வியர்வை, அப்புறம் ரத்தம், எச்சில், இந்த 3 பொருட்கள் ஒரு மனிதனுடைய உடலிலிருந்து இனி ஒரு மனிதனுடைய உடலுக்கு போகும்போது அந்த மனிதனுடைய கர்மவினை இனி ஒரு மனிதனுக்குள்ள பகர்ந்து போயிடுதான், பங்கிட்டுக் கொள்கிறார்கள் கர்மவினையை. அதனால இந்த மாதிரி உயர்ந்த மகாத்மாக்களை வரும்போது அவங்க பாதத்தை எல்லாம் கழுகி அவங்கள உபசாரம் பண்ணி அவங்களுக்கு வந்து சாப்பாடு விருந்தெல்லாம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை எடுத்து அந்த கிரகஸ்தர்கள் பங்கு வச்சுக்குவாங்க.
அந்த மாதிரி சந்தோஷமா பண்ணுவாங்க. அப்படி ஒரு உயர்ந்த மகாத்மாவான விஸ்வாமித்திரர் அயோத்தியா தலைநகரத்துக்கு வந்திருக்கிறார், கௌசல நாட்டு தலைநகரத்துக்கு. தசரத சக்கரவர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். ஓடி போய் விஸ்வாமித்திரரை தலைவணங்கி உள்ள கூட்டிக்கிட்டு வந்தார். அவருடைய பாதத்தை அபிஷேகம் பண்ணி மற்ற மந்திரிகள் மனைவிகள் எல்லாரும் வந்து உபசாரம் பண்ணி கடைசியில விஸ்வாமித்திரர் கிட்ட கேட்டார், நீங்க எங்க அரண்மனைக்கு வந்தது நாங்க பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். நீங்க அரண்மனை வர்றதுக்கு என்ன காரணம்? இங்க நீங்க எழுந்தழுந்ததுக்கு என்ன காரணம்? எங்களை பார்க்க வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. உடனே விஸ்வாமித்திரர் சொன்னார், தசரத சக்கரவர்த்தி, உன்னுடைய அரசாட்சியில எங்களுக்கு தேவையே கிடையாது. எல்லா பிரஜைகளுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் என் மனசுல ஒரு வேண்டுகோள் இருக்கு, அதை நான் சொல்றேன், நீ கண்டிப்பா அதை நடத்தி தருவே அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உன்னை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு வலை விரிக்க ஆரம்பிச்சார். யாரு? விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் இப்படி சுத்தி வளைச்சு சொல்லும் போதே தசரத மகாராஜாக்கு நெஞ்சில மெதுவா இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை தான் கேட்க வர்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவர் பயப்பட ஆரம்பிச்சார். அதாவது ராமாயணத்துல சொல்லுது, எப்பவுமே ரொம்ப இனிமையா பேசணுமா, பேசும்போது மற்றவர்கள் இதயம் கவர்ற மாதிரி பேசணுமா, அதுக்கு சின்னதா பொய் சொன்னாலும் தப்பில்லை அப்படின்னு ராமாயணத்துல சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம தாத்தா வந்து ஆஸ்பத்திரியில கிடக்கிறார். டாக்டர் வந்து சொல்லிட்டாரு, இனி 48 மணி நேரம் தாண்டறதே ரொம்ப பெரிய விஷயம், நீங்க சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லி விட்டுருங்க, 48 மணி நேரம் தான், எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றார். யார் சொல்றா? டாக்டர். நம்ம தாத்தாவை பார்க்க உள்ள ரூம்குள்ள போறோம். தாத்தா கேட்கிறாரு, ஏண்டாப்பா டாக்டர் என்ன சொல்றாரு? தாத்தா இனி 48 மணி நேரம் தான், நம்ம உடனே போயிடலாம் அப்படின்னா சொல்லுவோம். ஒரு பொய் சொல்லுவோம், தாத்தா எல்லாம் சரியாயிடும், நம்ம சாயங்காலமா வீட்டுக்கு போயிடலாம், எல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு டாக்டர் அப்படின்னு ஒரு பொய் சொல்லுவோம். சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத். அந்த பேசுறதே வந்து அந்த அளவுக்கு இனிமையாக இருக்கணுமாம். இனிமையாக பேசி மற்றவர்கள் இதயம் கவர்ந்தால் அந்த உறவு அப்படிங்கிறது நெடுநாள் நீண்டிருக்குமா. இந்த சீதார அந்த பட்டாபிஷேகம், ராமச்சந்திரமூர்த்தியுடைய பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு ஒரு நாளைக்கு ராமன் வந்து அப்படியே அயர்ந்து அப்படியே ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கார். யாரு? தூக்கம் வருதா உங்களுக்கு? இல்லை. நாளைக்கு வரும்போது ஒரு பில்லோலாம் கொண்டு வாங்க.
ராமர் வந்து அப்படியே அப்படியே ஓய்வெடுக்கிறாரு. சீதா பிராட்டி சீதா தேவி வந்து ராமருடைய திருப்பாதங்களை அப்படியே பணிவிடை செய்துட்டு இருக்காங்க, அமுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்க கையில ஒரு மோதிரம் இருந்தது. யாருடைய கையில? சீதாதேவியினுடைய கையில. அதுல அப்படி நவரத்னங்கள் எல்லாம் பதித்திருந்த ரொம்ப அழகான மோதிரம். அந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி வீசிட்டாங்க சீதாதேவி. ராமர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, என்ன தேவி மோதிரத்தை கழட்டி வீசிட்டீங்க? சொன்னாங்க சீதாதேவி, உங்களுடைய பாதம் வந்து அந்த தாமரை இதழ்கள் மாதிரி இருக்கு, அவ்வளவுக்கு மென்மையா இருக்கு. என்னுடைய மோதிரத்தில் இருக்கிற கல்லுகள்லாம் பட்டுதுன்னா உங்க பாதத்துல வந்து ஏதாவது முறிவு ஏற்பட்டுருமோ அப்படின்னு பயந்து நான் இதை தூக்கி வீசினேன் அப்படின்னு சொல்றாங்க சீதாதேவி. உடனே ராமர் சிரிச்சாரு, ஏம்மா பொய் சொல்ற அப்படின்னு கேட்டார். உடனே சீதாதேவி பயங்கரமா வெக்கப்பட்டு அப்படியே தலையெல்லாம் குமிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வெக்கம் வந்துதான். என்ன சீதாதேவி நினைச்சாங்கன்னா, முன்ன ஒரு முறை ராமர் வந்து வனத்துல காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கும் போது அவருடைய கால் பட்டு ஒரு கல்லுல இருந்து ஒரு பொம்பளை எந்திரிச்சு வந்துட்டா. அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? யார் எந்திரிச்சு வந்தா? அகல்யா. ராமருடைய பாதத்தின் ஸ்பர்சனம், பாதம் பட்டதுனால ஒரு பெண் கல்லுல இருந்து ஒரு பொம்பளை வந்துட்டா. இதுல வேற 9 கல் இருக்குது, 9 பொம்பளை எந்திரிச்சு வந்தா என்ன பண்றது? பயந்துட்டாங்க சீதாதேவி. உடனே கழட்டி வீசிட்டாங்க மோதிரத்தை. ரைட்? ரொம்ப பிரபு யோசிச்சு சிரிக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு ராமருக்கும் சீதாதேவிக்கும் மற்ற பக்தர்களுக்கும் இருந்த உறவு அப்படிங்கிறது வந்து அந்த இனிமையினால், அன்புனால், பிரேமையினால் செய்யப்பட்ட ஒரு உறவு. அதை வந்து அந்த அளவுக்கு அனுபவிச்சாங்களாம் பக்தர்கள் எல்லாம். இப்ப இங்க அரண்மனைக்கு யார் வந்திருக்கிறா? விஸ்வாமித்ரர். அப்படியே சுத்தி வளைச்சு பேசி விஸ்வாமித்ரர் சொன்னார், ஹே தசரத மகாராஜா, நாங்க காட்டுல வந்து யாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா யாகம் பண்ணும் போது தாடகை அப்படிங்கிற ஒரு ராட்சசி, ராவணின் தயவு பெற்ற ராட்சசி அவள், ராவணினுடைய அனுகிரகம் பெற்றவள். அந்த தாடகை வந்து எங்களை யாகம் பண்றதுக்கே விடுறதில்லை. அதனால அந்த தாடகையை வதம் செய்யறதுக்காக உன்னுடைய அருமை புதல்வனான ராமனை விட்டு தரணும். அந்த வார்த்தை கேட்ட உடனே தசரத மகாராஜாவினுடைய இதயமே பிளர்ந்த மாதிரி ஒரு அனுபவம். சின்ன 16 வயசு பையன் தாடகைங்கிற அந்த பயானகமான அந்த பயங்கரமான ராட்சசியை கொல்றக்கு என் புதல்வனா கிடைச்சான். அது மட்டும் இல்ல, ராவணனின் தயவு பெற்றவள் அவள். ராவணன் வந்து இதுக்கு முன்னதாக யமன் வர போய் யுத்தம் செய்து யமனை தோற்கடித்தவர்.
ராவணன் வந்து மரணத்தையே தோற்கடித்தவர். ராவணனை பத்தி நிறைய விஷயங்கள் தசரத மகாராஜா கேட்டிருக்கார். என்னுடைய முழு யுத்தத்தை, முழு சைன்யம், முழு வந்து ஆர்மி படையை கொண்டு போனால் கூட ராவணனை தோற்கடிக்க முடியாது. இந்த விஸ்வாமித்திரர் தயவு தாட்சண்யமே இல்லாம என்னுடைய புதல்வனை கேட்கிறாரே, அது நினைக்க நினைக்க கண்ணிலிருந்து அப்படியே தண்ணீரா வருது தசரத மகாராஜா. ஒரு நாள் டெய்லி என் மகனை பார்த்து பார்த்து அந்த ஆசை தீரவே இல்லை. இவன் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட யுத்த பூமியை பார்த்ததே இல்லை. இந்த 16 வயது இளம் பாலகனை வந்து விஸ்வாமித்திரர் கேட்கிறாரே, நான் எப்படி தாங்கிறது? உடனே சொன்னார், முனிவரே நான் வேணா வர்றேன், என்னுடைய முழு படையும் வரும், நாங்க உயிரை கொடுத்தாவது உங்க யாகத்தை காப்பாத்துறோம், என் பையனை மட்டும் கேட்காதீங்க, அவனால எல்லாம் இந்த யுத்தத்திலெல்லாம் பங்கெடுத்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றார். விஸ்வாமித்திரருக்கு கடுமையான கோபம் வந்தது. ஒரு முனிவர் நான் கேட்டுட்டு நீ எனக்கு தர்றே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒரு சத்தியமும் செய்துட்டு நீ இப்ப அதை மீறறையே அப்படின்னு கோபப்பட்டார். அந்த விஸ்வாமித்திர முனிவருடைய கோபத்தை பார்த்த உடனே மறுபடியும் தசரத மகாராஜாவுக்கு பயம். சரி, விஸ்வாமித்திர முனிவர் என்னை சபித்தாலும் பரவாயில்லை, என் மகனை விட்டு தர மாட்டே அப்படின்னு அழுக ஆரம்பிச்சா. முனிவருடைய பாதத்துல விழுந்து தன் கண்ணீரால் அவர் பாதத்தை கழுக ஆரம்பிச்சார். என் மகன் அனுப்ப முடியாது, அவன் சின்ன பாலகன், அவனை பாருங்க எவ்வளவு மென்மையான உடம்பு, எவ்வளவு அழகான முகம், பால்வடியக்கூடிய அவனை பிரிஞ்சு நான் இன்னைக்கு வர ஒரு நாள் கூட இருந்ததில்லை, என்னால முடியாது அப்படின்னு அவர் உடம்பெல்லாம் சிலிர்த்து கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து அவருடைய உடையெல்லாம் அந்த கண்ணீரால் நினைந்து மயங்கி உழுகக்கூடிய ஒரு தருணத்துக்கு போனார். விஸ்வாமித்திரனுடைய கோபம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்த நிமிஷம் வசிஷ்டர் நடுவுல வந்து சொன்னார், விஸ்வாமித்திரர் தானே உன் மகனை கேட்கிறார், கண்டிப்பா ராமனுக்கு ஒரு தீங்கும் வராது, நீ தைரியமாக விஸ்வாமித்திரர் கூட ராமனை அனுப்புங்கிறார். ஒரு நாள் கூட ராமனை விட்டு லக்ஷ்மணன் பிரிஞ்சதே இல்லை. சரி, ராமனை விடலாம் அப்படின்னு தசரத மகாராஜா வாக்கு கொடுத்த போது கூடையே நிழல் மாறி லக்ஷ்மணனும் பின்னாடி போனார். தசரதர் கேட்டார், லக்ஷ்மணா நீ எங்க போற? ஒரு வழியே நான் தாங்க முடியாம இருக்கும்போது நீ எங்க கூட போற அப்படின்னு. லக்ஷ்மணன் சொன்னார், ராமனின்றி நான் வெறும் ஜடம்தான். லக்ஷ்மணன் அப்படின்னு சொன்னா ராமனுக்கு பின்னாடி நிக்கிறதான் லக்ஷ்மணன், ராமன் இல்லைன்னா லக்ஷ்மணனே இல்லை அப்படின்னு சொல்லி அப்பாவினுடைய கட்டளை கூட எதிர்பார்க்காமல் நிழல் மாறி நடந்தாங்களாம். அந்த ரெண்டு குழந்தைகளும் 16 வயது பாலகர்கள் அவ்வளவு அழகா நடந்து போகும்போது தசரத சக்கரவர்த்தி பார்த்து அவர் கண்ணிலிருந்து தாரதாரையா கண்ணீர் வந்து அவர் உடையெல்லாம் நினைந்து மயங்கி வெறும் ஜடமாக அங்க தரையில விழுந்தார். விஸ்வாமித்திரர் கூட அந்த ரெண்டு குழந்தைகளும் அழகா காட்டுக்கு போனாங்க. ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம்.
Raghupati Raghava Raja Ram, Patita Pavana Sita Ram. Raghupati Raghava Raja Ram, Patita Pavana Sita Ram. Raghupati.